Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, முதல் அடியை எடுத்து வை. ஒரு நாட்டு மன்னருக்கு அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திலையும் முதல் அடியை எடுத்து வைக்கிறதுல ஒரு குழப்பமாவே இருந்தது. அப்பொழுது ஒரு ஜின் சாமியார்கிட்ட அவர் தன்னுடைய அறிவுரைகளை கேட்க ஆரம்பிச்சார். அந்த ஜின் சாமியார் சில அறிவுரைகளை கூறியபடி அதை செய்து பார்க்கும்படியும் சொன்னாரு அந்த அரசன் கிட்ட. அந்த அரசன் அதை யோசித்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்தான். அதை செயல்படுத்துவதற்கான திட்டத்தையும் அவன் வழிவகுத்தான். ஜின் துறவி சொன்ன அந்த அறிவுரையை அந்த அரசர் செயல்படுத்தவும் தொடங்கினாரு. ஆள் நடமாட்டம் அதிகமாக இல்லாத ஒரு சாலையில முதல் நாள் இரவே சென்று ஒரு பெரிய பாறையை வைத்து விட்டு சென்று விட்டாங்க அவங்களுடைய ஆட்கள். அடுத்த நாள் அந்த வழியாக வந்த மக்கள் அந்த பாறையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாங்க. சில பேர் அந்த பாறையை பார்த்து பின்வாங்கினாங்க. இன்னும் சில பேர் அந்த பாறையை யார் நடு ரோட்ல கொண்டு வந்து போட்டது அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. இன்னும் சில பேர் இதையெல்லாம் கவனிக்காம இந்த ராஜா என்னத்தான் பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு ராஜாவையே ஒரு கட்டத்துல திட்டவும் ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே கூடி கூடி பேசிட்டு இருந்தாங்களே தவிர அதை யாரும் எதற்காக என்ன காரணம் அப்படிங்கிறத உணரவே இல்லை. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு முதியவர் அந்த பாறையை பார்த்துவிட்டு, இதனால நிறைய பேருக்கு நேரம் வீணாகுமே அப்படின்னு நினைச்சு அங்கிருந்த பாறையை கஷ்டப்பட்டு மெதுவாக சாலையோரத்துல நகர்த்தி வச்சார். ஆனா அவருக்கு அங்க இருந்தவங்க யாருமே உதவிக்கரம் எதுவுமே செய்யவே இல்லை. கூடி பேசிக்கொண்டு மட்டுமே இருந்தாங்க. அப்போது அந்த பாறையின் கீழாக ஒரு பை இருக்கிறத அந்த முதியவர் பார்த்தாரு. அதை எடுத்து பார்த்தபோது அவர் முகத்துல ஒரே ஆச்சரியம். அது முழுவதுமே தங்க காசுகள். அதனுடன் ஒரு கடிதமும் இருந்தது. அதை எடுத்து அவர் படித்து பார்த்தார். அதில் இந்த பாறையை சாலையோரமாக நகர்த்தி வைப்பவருக்கு மன்னனுடைய அன்பு பரிசு அப்படின்னு அதுல எழுதியிருந்தது. இதை பார்த்த முதியவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டார். சுற்றி இருந்த அனைவருமே அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாங்க. இந்த செயல் அந்த அரசனுக்கு மட்டுமே பாடமாக அமையாம அந்த மக்களுக்குமே ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைந்தது. இதை கூறிய அந்த ஜென்துறவிக்கு அந்த அரசன் நன்றியும் சொன்னான். இந்த கதையில வந்தது போலத்தான் இன்னைக்கு பல பேர் ஒரு காரியத்தை தொடங்கும் போது அதில் ஏற்படும் தடைகளை எண்ணி புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சிலர் பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. சிலர் இதற்கெல்லாம் காரணம் அவன்தான் அப்படின்னு இன்னொருத்தர் மேல பழியை போடுவதற்கு தயாராகவே இருக்காங்க. ஆனா அந்த முதியவர் போல முதல் அடியை யார் எடுத்து வைக்கிறாங்களோ, கஷ்டப்பட்டு தடையை தகர்த்து எறிகிறாங்களோ அவங்களுக்கே நிறைய பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரியம் செய்ய தொடங்கும் போதும் முதல் அடியை எடுத்து வைப்பதற்கு தயக்கம் மட்டும் இருக்கவே கூடாது. அப்போதுதான் நாம வெற்றி பெற முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.